நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள். ஒரு கிராமத்தில் ஒரு குயவன் தன் தாய், மனைவி மற்றும் மகனுடன் வாழ்ந்து வந்தான். குயவனின் மனைவிக்கு மாமியாரை அறவே பிடிக்கவில்லை. அவரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பத் துணிந்தாள். அவள் ஒவ்வொரு நாளும் குயவனைத் தொந்தரவு செய்து வந்தாள். அவள் பக்கத்து வீட்டில் அவன் அம்மாவை குடிவைக்க சொன்னாள். குயவன் அவள் சொல்வதை காதில் வாங்காதது போல் இருந்தான். குயவனின் மனைவி அவரை தொடர்ந்து தொந்தரவு செய்து கொண்டிருந்தாள். உங்கள் அம்மாவிற்கு தனியாக இருந்தால் ஒரு குறையும் வராது என்றும் அவரது சாப்பாட்டின் தேவையை நான் கவனித்துக் கொள்வதாகவும் சொன்னாள். ஒரு நாள் குயவனால் தன் மனைவியின் நச்சரிப்பு தாங்க முடியவில்லை. தனது வீட்டில் இருந்து பல அடிதூரத்தில் உள்ள வீட்டில் தன் அம்மாவை குடியமர்த்தினார். அவள் தன் மாமியாரிடம் குயவன் செய்த தட்டு ஒன்றைக் கொடுத்தாள். அவன் தாயிடம் வேளாவேளைக்கு தன் வீட்டுக்கு தட்டை எடுத்து வந்தால் அதில் உணவு நிரப்பித் தருவேன். அதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எடுத்துச் சென்று மகிழ்ச்சியாகச் சாப்பிடலாம் என்றும் கூறினாள். மாமியாருக்கு இது அவமானமாகத் தோன்றினாலும் தன் மகனுக்காக வாயைத் திறக்காமல் மருமகள் சொன்ன வழியில் வாழ்ந்து வந்தாள். பேரனுக்கு தன் பாட்டி வீட்டை விட்டுப் போனது அறவே பிடிக்கவில்லை. அவன் அம்மாவுக்குத் தெரியாமல் சில சமயம் பாட்டி வீட்டிற்குச் சென்று விளையாடுவான். அவன் வளர வளர குயவன் மண்பாண்டம் செய்வதை கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தான். சில சமயம் குயவன் வேலை செய்யாத போது அவனது இயந்திரத்தை மகன் இயக்கிப் பார்க்க ஆரம்பித்தான். ஒருநாள் மகனுக்கு தன் அப்பாவைப் போலவே மண்பாண்டம் செய்ய வந்தது. மிகச் சிறு வயதிலேயே அவன் அப்பாவின் தொழிலைக் கற்றுக்கொண்டான். சிறுவன் முதலில் தனது அம்மாவுக்கு ஒரு அற்புதமான தட்டு செய்தார். அதை அவன் அம்மாவிடம் கொடுத்தபோது மகனின் திறமையை எண்ணி அவன் தாய் பெருமிதம் கொண்டாள். முதலில் அவன் தனக்குச் செய்ததை எண்ணி அவள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தாள். அவள் தன் குட்டி மகனை பார்த்து கேட்டாள். மகனே, நீ செய்த தட்டு மிக அருமையாக இருக்கிறது. எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. எத்தனையோ மண்பாண்டங்கள் இருக்கும்போது ஏன் எனக்கு ஒரு தட்டைச் செய்து தர வேண்டுமென்று உனக்குத் தோன்றியது என்று கேட்டாள். மகனோ தன் குழந்தைத்தனமாக அவன் அம்மாவை பார்த்து சொன்னான். அம்மா, ஒரு நாள் நான் அப்பாவைப் போல கல்யாணம் செய்து கொள்வேன். அப்போது நீயும் பாட்டியைப் போல பக்கத்து வீட்டுக்குப் போய் விடுவாய் அல்லவா? அப்போது உனக்கு என் மனைவி தினமும் சாப்பாடு கொடுக்க ஒரு தட்டு வேண்டுமல்லவா? அதைத்தான் உனக்கு நான் இப்போது செய்து கொடுத்தேன் என்று கூறினான். அதைக் கேட்டதும் அவன் தாய் மிக அதிர்ச்சியில் தன் மகனிடம் மனம் உருகி தான் செய்த தவறை நினைத்து வருந்தினாள். வாழ்க்கை ஒரு வட்டம். இன்று நீ பிறருக்கு செய்வதைதான் நாளை பிறர் உனக்கு செய்வார்கள். அதை மனதில் நினைத்து சிந்தித்து செயல்படுங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.